வணக்கம். வெப்துனியா செய்திகள். திமுக உடைந்து கலைஞர் திமுக உருவாகும் அபாயம், அதிர்ச்சியில் தொண்டர்கள். ரயிலின் 14 பெட்டிகள் தடம் புரண்டு கான்பூரில் விபத்து. Pakistan இல் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை, 30 பேர் பலி. காமன்வெல்த் ஊழல் புகாரில் சிக்கிய சுரேஷ் கல்மாடி இந்திய ஒலிம்பிக் சங்க ஆயுட்கால தலைவராக நியமனம். விரிவான செய்திகள். திமுக தலைவர் கருணாநிதிக்கு அவ்வப்போது உடல் நலம் சரியில்லாமல் போகிறது. எந்தவித நோயும் இல்லாவிட்டாலும் முதுமை அவரை வாட்டி வதைக்கிறது. பேச முடியாத நிலையில் உள்ள கருணாநிதி நினைவு சக்தியை இழந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்நிலையில் கட்சியின் அடுத்த தலைமை மு.க. ஸ்டாலின் தான் என்று கூறுகின்றனர். ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் ஸ்டாலின் கைக்குள் போக இருப்பதால் கனிமொழி, மு.க. அழகிரி போன்றோரின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. இதனால் ரகசியமாக கனிமொழியும் அழகிரியும் சேர்ந்து கலைஞர் திமுக என்ற புதிய கட்சியை தங்கள் ஆதரவாளர்களுடன் தொடங்க வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அஜ்மீர் சால்டா எக்ஸ்பிரஸ் ரயில் புதன் அன்று அதிகாலை உத்தரப்பிரதேஷ் மாநிலம் கான்பூரில் உள்ள ரூரா பகுதி அருகே சென்று கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 2 பேர் பலியாகியுள்ளனர், 40 பேர் காயமடைந்துள்ளனர் என செய்திகள் வெளிவந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தால் கான்பூர் பாதையில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணியினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பயணிகளை மீட்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Pakistan இல் உள்ள பஞ்சாப் மாகாணத்துக்குட்பட்ட பகுதியில் சிலர் கள்ளத்தனமாக சாராயம் காய்ச்சி விற்பனை செய்ததாக தெரிகிறது. இந்த சாராயத்தை வாங்கி குடித்த சிலர் திடீரென்று மயங்கி விழுந்தனர். வயிற்று வலி மற்றும் கண் பார்வை கோளாறால் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சுமார் 30 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். மேலும் 50க்கும் மேற்பட்டோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து விசாரிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது என அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்திய ஒலிம்பிக் சங்க ஆயுட்கால தலைவராக முன்னாள் காங்கிரஸ் எம்பி சுரேஷ் கல்மாடி மற்றும் அபே சிங் சௌதாலா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 2010ஆம் ஆண்டு நடந்த காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியின் போது ரூபாய் 90 கோடிக்கு அரங்கம் அமைத்தது, விளையாட்டு சாதனங்கள் வாங்கியது உட்பட பல ஏற்பாடுகளில் ஊழல் நடைபெற்றது தொடர்பாக சுரேஷ் கல்மாடி உள்ளிட்டோர் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இந்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்ட சுரேஷ் கல்மாடி சுமார் 10 மாத காலம் சிறையில் இருந்து பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.